வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களின் திருக்குறள் விளக்கம். சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ் என்பது திருக்குறள். தெளிந்தோர் அறிவுரைகளால் விளக்கம் பெற்று வாழ்வில் பயனடைவர் மேன்மக்கள். கீழ் மக்களோ அறிவுரைகளை ஏற்க மாட்டார். அவர் கீழ்நிலைக்கேற்ப செயல்களாற்றி விளைவாக துன்பமேற்று அதன் பின்னரே உணர்ந்து திருந்தி பயனடைவார்கள். கரும்பு நசுங்குண்ட பின் பயனாவதைப் போல என்பது இக்குறளின் பொருள். தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவிற்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் விளைவிக்கத்தக்க செயலே தவறு அல்லது குற்றம் எனப்படும். அறியாமையாலோ உணர்ச்சி வயப்பட்டோ தவறு புரியும் ஒருவரை திருத்தி தூய்மையாக்க வேண்டுமென்று அவர்பால் அன்பு கொண்ட ஒருவர் நினைப்பது இயல்புதானே. திருத்துவதற்காகவே தவறுகளை சுட்டிக் காட்டுவார்கள். திருந்தும் முறைகளையும் கூறுவார்கள். தான் திருத்தம் பெற்று உயர வேண்டுமென்ற மேன்மக்கள் பிறர் எடுத்துக்காட்டும் விளக்க சொற்களை ஏற்றுக் கொள்வார்கள். நன்றியும் கூறி சிந்தனை செய்து அவ்வுயர் வழியை கடைப்பிடித்து வாழ்வில் வளம் பெறுவார்கள். ஆனால் கீழ்மக்கள் மனநிலை வேறு. தன்னிடம் பிறர் குறை அல்லது தவறு காண்பதையே பொறுக்க மாட்டார்கள். தவறுணர்த்துபவர் அல்லது அறிவுரை கூறுவோரை உணர்ச்சி வயப்பட்ட சொற்களால் உளம் நோகப் பேசுவார்கள். அத்தகைய அறிவு மயக்கத்தால் தவறுகள் பெருகிக் கொண்டே போகுமே தவிர அவர்கள் எவ்வாறு திருந்துவார்கள்? அவர் திருந்தி நலம் பெறும் வழியே இல்லையென்று பொதுவாக பலரும் எண்ணுவர். அத்தகையவரும் திருந்தி நலம் காண வாய்ப்பு உளது என்று அறுதியிட்டு கூறியிருக்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. எந்த செயலுக்கும் அதற்கேற்ற விளைவு உண்டு. இது இயற்கையின் ஒழுங்கமைப்பு. அவர் செய்து கொண்டே போகும் தவறுகள் அல்லது குற்றங்கள் பெருக பெருக அதன் விளைவாக துன்பமும் பெருகத்தானே வேண்டும். அத்தகைய துன்பங்களால் தாக்கப்பட்டு வருந்தி நசுங்குண்ட பின் அவருக்கும் ஒரு விழிப்பு ஏற்படும். சிந்தனை மலரும். தான் படும் துன்பங்களுக்கு தன் தவறான செயல்களே காரணம் என்ற உண்மையை உணர்வார். பின் திருந்துவார். தெளிந்தோர் சொல் கேட்டு அன்றே திருந்தியிருந்தால் துன்பங்களை ஏற்காமலே நலம் பெற்றிருக்கலாம்.
அதை புறக்கணித்ததால் தவறு செய்து விளைவாக துன்பம் ஏற்று கரும்பு நசுங்குண்ட பின் சாறு வெளியேறி பயனடைவதைப் போல் கீழோரும் துன்பப்பட்டு அந்த கரும்பு நசுங்குண்ட பின் எப்படி சாறு வெளியேறிச்சோ அதுபோல உணர்ந்து நலம் பெறுவர் என்ற கருத்து இந்த திருக்குறளின் மூலமாக அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் நமக்கு உணர்த்தியுள்ளார்கள்.
வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல.
வாழ்க வளமுடன்.